வாக்குப்பதிவு விழுக்காட்டை வெளியிடுவதில் ஏற்படும் முரண்களை களைந்து எஞ்சியுள்ள தேர்தல்களை வெளிப்படை தன்மையுடன் நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், முதற்கட்ட வாக்குப்பதிவு முடிந்து பத்து நாட்களுக்கு பிறகும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்து நான்கு நாட்களுக்கு பிறகும் வாக்குப்பதிவு விழுக்காட்டை தேர்தல் ஆணையம் மாற்றி அறிவித்தது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். வாக்கு எண்ணிக்கையை சில மணி நேரங்களில் முடிக்கும் தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடுவதில் தாமதம் ஏன் என்றும், இது தொடர்பான விளக்கங்களை அளிப்பதற்கு தேர்தல் ஆணையம் தயங்குவது ஏன் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கேள்வி எழுப்பியுள்ளார். திருத்தி அறிவிக்கப்பட்ட முதற்கட்ட வாக்குப்பதிவில் ஐந்து புள்ளி ஐந்து விழுக்காடும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் ஐந்து புள்ளி ஏழு நான்கு விழுக்காடும் உயர்ந்திருப்பதற்கான தகுந்த காரணங்களை தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டும் என்றும், வாக்குப்பதிவு விழுக்காட்டில் ஏற்படும் முரண்களை களைவதற்கு ஏதுவாக ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வாக்குப்பதிவு விழுக்காட்டை வெளியிடுவதில் ஏற்படும் முரண்களை களைந்து எஞ்சியுள்ள தேர்தல்களை வெளிப்படை தன்மையுடன் நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார்.